theni மாவட்டம் Periyakulam Varaha நதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. ஆற்றங்கரையோர பகுதி மக்கள் ஆற்றில் குளிக்கவோ கடக்கவோ வேண்டாம் என பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை எச்சரிக்கை. theni மாவட்டம் Periyakulam அதனை சுற்றியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து பெய்த கனமழையால் Varaha நதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் சோத்துப்பாறை அணை அதன் முழு கொள்ளளவை எட்டி ஏற்கனவே உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் Periyakulam பகுதியில் உள்ள கல்லாறு, கும்பக்கரை ஆறு, செலும்பாறு உள்ளிட்ட ஆறுகளில் வரும் நீர் Periyakulam Varaha நதி ஆற்றில் கலந்து செல்வதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் Varaha நதி ஆற்றங்கரையோர பகுதிகளான Periyakulam, வடுகப்பட்டி, ஜெயமங்கலம், மேல்மங்கலம், குள்ளபுரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் Varaha நதி ஆற்றில் குளிக்கவோ ஆற்றை கடக்கவோ வேண்டாம் என பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.